மாமலைக்காரனின் குரல் வேண்டுமா?
ஆமாம்மா.
அந்த முதியரின் குரல் வேண்டுமா?
ஆமாம்.
யார்?
அந்த இளமை மகனின் குரல் வேண்டுமா?
இளமை மகன் குரல் குரல் வேணுமா?
அந்த மாமலைக்காரியின் குரல் வேண்டுமா? யார் குரல் ஒலி வேண்டும் உனக்கு?
அவ குரலே பேசுவான்.
யார் குரல்?
அவர் குரலே பே செந்தில் குரலே பேசுவாங்க.
அவர் குரலே பே செ செந்தில் குரலே பேசிடலாம்.
என்ன வேணும்? ஆ சொல்லு.
என் மகன் குரலே பேசிடலாம்.
அந்த மாமலைக்காரனின் குரலா வேண்டும்?
ஆமாம்மா.
அந்த ஆவி போவதை பார்.
ஆ ஆ. பேச.
<laughs>
குரலை கொடு, ஏந்திர அப்படியே.
அம்மா
என்னப்பா சொல்ல?
அம்மா, இந்த செண்டியில் பார்க்க வந்தேன் அம்மா.
எப்பா சொல்லுப்பா.
அம்மா அம்மா, நான் செத்துட்டேன்னா உயிரோடு இருக்கணும்னு தெரியல, இப்போ தான் செத்துட்டேன்னு தெரிய வந்துச்சு. அம்மா அம்மா அம்மா, எங்கள் அப்பா எங்கம்மா?
சொல்லுப்பா, சொல்லுப்பா, சொல்லுப்பா. அப்பா மணிமலகா அப்பா.
எங்கள் அப்பா எங்க? அம்மா அம்மா, ஏனோ ஏனா ஏனோ என்னை பார்க்க வந்தேன்.
சாமியே ஒரு இல்லாத நாங்கள் பார்க்கட்டப்பா, எனக்கு தெரியும்ப்பா.
ஏன்னா
எப்பா சொல்லுப்பா, எனக்கு நல்ல வழி காட்டுப்பா.
எவ்வா ஏனோ ஏனோ எந்த நிலைமைக்கு செத்துட்டு பற்றி என் தம்பி ஏதோ சந்தோஷம் இல்லை, வேதனை வேடிக்கை அத்தனையும் காட்டிச்சு.
சொல்லுப்பா.
நான் போக பாரு, வரும் பாரு, நடமாட பாரு, ஸ்கூல் பாதையில் you know. ஏன்னா என் ஆசை அண்ணா, நம்ம பிரிஞ்சிருப்போமா? பிரியவே மாட்டோமே. என் குழந்தைங்க எங்கே? ஏறோம் என் குழந்தைங்க கூட தொட முடியாத நிலைமை, சந்தோஷம் இல்லாத கதி, வேதனை வேடிக்கை அத்தனையும் காட்டிச்சுன்னா you know. ஏன்னா எக்கா எக்கோ என் பெரியக்கா என் நழக்கா அண்ணி எங்கண்ணா?
மாமா குரலை கொடு,
அண்ணி அண்ணி எப்போ
குரலை கொடுமா.
சொல்லுமா, சொல்லுப்பா. எப்பா
எக்கா என் பெரியக்கா என் நடக்கா எக்கோ எக்கா எக்கோ என் நடக்கா எங்க எங்க?
அப்பா சஜா பாருப்பா, கவலை கரண்ட் இல்லாம வருவாய்.
ஏய் என் சரிதக்கா எக்கோ என்னை பார்க்க வந்துட்டேன். எந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன், சந்தோஷமே இல்லை, வேதனை வேடிக்கை அத்தனையும் காட்டுச்சு. அண்ணி அண்ணி என்னை பார்க்க வந்துட்டேன்.
சொல்லுங்க.
இந்த மச்சன்னு என்ன கொண்டு வந்தீங்க எனக்கு? ஏன்னா என் மஞ்சாடி எங்க?
நாங்க என்னப்பா பண்ண போறோம்? நாங்க சாவதா செத்து வீணா போறோம்.
என் குழந்தைங்க ரெண்டுமே அல்லாட வச்சுட்டு வந்துட்டேன். சீக்கிரம் சீக்கிரம் குழந்தை பெற்று ஏமோ என்ன சீக்கிரம் சீக்கிரம் நான் வளர்த்து ஆளாக்கிட்டு இந்த செண்டில் இல்லாத போய் சேர்ந்துட்டேன்.
சொல்லுப்பா, சொல்லுப்பா. என்ன
ஏனோ கதியாயிட்டேன். ஏனோ ஏன்னா என் உயிர் உடலெல்லாம் எங்கள் அண்ணன் பசங்க மேலே, என் அண்ணன் பையன் மேலே, எங்கள் அக்கா பசங்க மேலே. எங்கே எங்கள் அக்கா பசங்க?
பாப்பா
அம்மா ஓய்
பாருப்பா.
அப்பு விஜய் அப்பு பொம்மை அத்தைங்க அத்தை
வர முடியாதம்மா, கம்முனே இருக்கீங்க, வர முடியாதா?
அத்தை
ஆ,
என்னோட அத்தை பொண்ணு எங்க பொம்மை ஓய்
என்னன்னு குரல் கொடுங்க.
சார் வந்துக்கிறாங்க.
ஏதோ அந்த நிலைமைக்கு கட்டிட்டு சாவே
சார் சாருக்கு ஒரு வழி காட்டுறேன் தெரியல,
சாவே ஏ சாமி சாலே
ஒரு வழி காட்டுறேன் தெரியல.
யாரும்மா குரலை கொடும்மா.
என்ன நான் கூப்பிடுறேன்.
ஏமா குரல் கொடுங்களம்மா.
ஏன் அப்பா நீ இது மாதிரி பண்ணிட்டு போன எங்களை? எங்களை ஏன் அப்பா இப்படி பண்ணிட்டு போன தெரியல.
எங்கள் அக்காங்க நல்லா இருக்கணும்னு நினச்சி பார்த்தேன். என் பெரிய அக்கா, என் ரெண்டாவது அக்கா. அப்போ ஏதோ என்னோட ராசி நிம்மதி இல்லாத கடையில் ஆளாக்கிட்டு என்னை பறந்து போயிட்டேன் பச்சைக்கிளி மாதிரி. உமாவோ இந்த சகுந்தலா மகன் தான் உமா.
சொல்லியப்பா,
எங்கள் அப்பா கொண்டு வரல, எங்கேயும் சரலக்கா.
சொல்லியப்பா, என்னை விட்டு போயிட்டு தெரியல, என்ன சாகடிச்சு போட்டில உயிரோட வந்ததுல.
ஏனோ ஏதோ சரிடா சரிதாக்கா. ஏதோ என் சச்சக்கா எக்கோ என்னை பார்க்க வந்துட்டு என்ன கொண்டு வந்தீங்க? மாமா எங்க? ஒரு மாமா தான் சுகம் இல்லாத போய் நிம்மதியில் கடையில் ஆளாக இருக்க. சரிதாக்கா, எங்கே என் மாமன்? ஏதோ என்னோட மாமனை பார்க்கணும்னு நினச்சி பார்த்தேன். என்னோட மாமன் பசங்களை பார்த்தேன், எங்கள் அக்கா பசங்களை, ஏதோ எங்கள் அம்மாவை பார்த்தேன், எங்கள் அப்பா பார்க்க முடியலேன்னு மனசு வேதனை. எங்கள் பெரியப்பா பசங்களாம் வரலையா என்னை பார்க்க? அம்மா என்ன
ஆ, சொல்லு தம்பியா, சொல்லு தம்பியா.
என்ன என்னை பார்க்க வந்து எந்த நிலைமைக்கு காலியாயிட்டேன் பார்த்தியா? அந்த போக பாதை வரும் பாதை நடமாட பாதை, அந்த நடமாட பாதையில் நான் கதி ஆயிட்டேன். நான் யுனாவ் என்ன அண்ணி பசங்க எங்க?
சொல்லுப்பா. ஆ, சொல்லுப்பா.
என் பசங்க, என் பொண்ணு, என் ஆசை மகன் எங்க? என் அம்பளை குட்டி,
எப்பா நான் கூப்பிட்டா நான் வரேன் அப்படின்றாங்க. எப்பா எப்பா தெரியல,
என் பொம்மை குட்டி எங்க? என் பையன் எங்க?
வரலப்பா.
என்னோட வார்த்தை கேட்க வரல.
கேட்க வரல எப்பா,
அண்ணி பையன் எங்க?
வரல எப்பா. சரி, தட்சை வாடா.
எங்கே தாய்ச்சி இருக்கு? என்னை பேச விட மாட்டேங்கிறாளே. எங்கே தாய்ச்சி மகிமை இருக்கு? என்னை பேச விட மாட்டேங்கிறான். ஏன்னா இந்த செந்தில பார்க்க
சொல்லுப்பா,
ஹேய்.
என்னோட ஆசையை பார்க்கணுன்னு வந்தேன். எப்போ வந்துட்டேன்? ஏன்டா இப்படி குடிச்சு இப்படி கதியாக்கிட்ட? ஏன்டா இந்த நாகத்தை கொன்ன? எதுக்குடா போகும் பாரு வரும் பாருல? You know நம்ம வீட்டில் தான் பழைய வீடு இருக்கும்போது அடிச்சுட்டானுங்களா?
சொல்லுப்பா. ஆ,
நான் வேறு போதையில் அடித்தேன்.
ஆ, ஆ, ம், ம்,
அது வெள்ளிக்கிழமை ஏதோ அடித்தேன். இதை போக பாதை வரும் பாதை நடமாட பாதை, அந்த பாலாஜியினோட சுவாசத்தினோட பாதையில் என்னை பார்த்து படம் தூக்குச்சு.
ம், ம், ம்.
புரியுதா இல்லையா?
சொல்லு.
ஏதோ என்னடா கிட்ட வந்துச்சேன்னு பாம்பு நான் அடித்தேன், அடித்து அடித்து நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிட்டேன்.
ம். ம். ம்.
அந்த நிலைமைக்கு கதியாக இருக்க இந்த தம்பி செந்தில், உன் கூட நான் வரல, இந்த பாம்பு கோயிலில் தான் இருக்கிறேன்.
ம். ம்.
மாவ் ஏதோ ஏற்கனவே நம்ம வீட்லேயே நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிட்டுக்குது.
ம்.
அந்த நாகஜோதியனோட விசுவாசம். எம்மா எம்மா என்ன
சொல்லியப்பா.
சொல்லுப்பா.
ஏதோ இந்த நிலைமைக்கு குழந்தையெல்லாம் கொடுத்து உனக்கு என்னடா கதவு கொடுத்தேன், எல்லாமே செஞ்சேன். உக்காவை நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிட்டேன் பெரிய அக்காவை.